அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, நல்லவனாக இருந்தது போதும், இனி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலம் வரப்போகுதுங்க. ஆமாங்க, தனக்கு பின் தான் தானம் தர்மம்னு சொல்லுவாங்க, விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்துல அப்ப எதைத்தான் கடைபிடிக்கிறது? ரெண்டையுமே கடைபிடிக்கணுங்க. அப்பதான் வாழ்க்கையில அதிர்ஷ்டம், லாபம், ஒரு முன்னேற்றம் அப்படின்றத கடவுள் கொடுப்பாரு. நல்லவனுக்கு கடவுள் கொடுக்கும் படத்தினை யாராலும் தடுக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு, அதாவது மிதுன ராசிக்கு கடவுள் கருணை காட்டும் நேரம், உங்க கையில கடவுள் காசு பணத்தை கொடுக்கும் நேரம்ங்க. நீங்க விரும்பியது உங்க கைக்கு வரப்போகின்ற காலம் வரப்போகுதுங்க. அதுக்கு காரணம் இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி தாங்க. இன்றைய பதிவில் குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பலன்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் நம்ம சேனல்ல பதிவு செஞ்சாச்சு. பதிவுனை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா வனவாசம் போற அளவுக்கு குரு பகவான் மற்றவங்களுக்காக வாழ வச்சிடுவாரு, தனக்காக வாழ விடமாட்டாரு. அப்படி உங்க மிதுன ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்காரு. அப்ப வனவாசம் போல வாழ்க்கை வாழ வேண்டிய இந்த காலகட்டத்திலையும் திடீரென இந்திரன் போல் வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படி தாங்க இந்த குரு பகவான் அதிசார பெயர்ச்சியானது நடக்க போகுது. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி திடீரென குரு பகவான் அதிசார பெயர்ச்சி அடைந்து கடகராசிக்கு போறாரு. கடகம் என்பதுதான் குரு பகவானுடைய உச்ச வீடு. இது தற்காலிகமான பெயர்ச்சி தாங்க. கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் இங்க கடகராசியில இருப்பாரு. அதாவது அதிசார பெயர்ச்சி அடைந்து கடகராசிக்கு போனவர் வக்ரம், வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் மிதுன ராசிக்கு வந்துடுவாரு. ஆனாலும் ஐந்தே மாதங்கள் என்றாலும் உங்க வாழ்க்கையில ஒரு மங்கள காரியத்தை, சுப காரியத்தை நடத்தியே கொடுத்துடுவாருங்க. அப்படிப்பட்ட விஷயத்த நடத்திடுவாரு குரு பகவான். காரணம் இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி தாங்க. குரு அப்படி என்னெல்லாம் செய்வார்? குரு பலனானது இருக்கு. அப்ப திருமண காரியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பிரிந்து சென்ற பிள்ளைகள் வேலை விஷயமாக, படிப்பு விஷயமாக அல்லது தொழில் விஷயமாக பிரிஞ்சிருந்தாலும் சரி, அல்லது ஒரு மனஸ்தாபம், சண்டை சச்சரவால பிரிந்த குழந்தைகளானாலும் சரிங்க, இப்ப ஒன்று சேருவாங்க. அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் வீட்டுக்கு உரியவர், தனுசு ராசிக்கு அதிபதி. அப்ப ஏழாம் வீட்டுக்கு உரியவன் ரெண்டாம் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்ப வாழ்க்கை துணை வழியில ஒரு வருமானம், ஒரு பணவரவு, சொத்து வரவு அப்படின்றது கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட மனசங்கடங்கள் தீரும். பத்தாம் வீடான மீனராசிக்கும் அதிபதி குரு. அப்ப தொழில் லாபமாக இருக்குங்க. தொழில் நல்லபடியாக நடக்கும். தொழில் ரீதியாக வரவேண்டிய பணம் காசு வந்து சேரும். ஏதோ ஒரு தொழிலில் நஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களா, அந்த பணத்தினை மீட்டெடுப்ப இப்ப போறீங்க, மீட்டெடுக்க போறீங்க. இப்ப கொடுத்த பணம், உறவுகள்கிட்ட இருந்து வரவேண்டிய பணம் இப்ப கிடைக்குங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை தொழில் விஷயத்துல எதை இழந்தீங்களோ அது கிடைக்கும். வரவேண்டிய பணம், சம்பள பாக்கி இதெல்லாம் கிடைக்குங்க. இதுக்கு சான்சஸ் இருக்கு. குடும்ப சொத்து குருவருளால கிடைக்க போகுதுங்க. அதுக்குரிய காலகட்டம் பாக்கியம் இப்ப இருக்கு. மேலும் மிக முக்கியமாக குரு பகவான் ஐந்து மாதம் தான் கடகராசியில இருக்க போறாரு. அப்ப காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. வேலை தொழில் படிப்பு விஷயத்துல நீங்க மாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த நேரத்துல செய்யலாம்ங்க. அது நல்லதாகவே இருக்கும். மேலும் இந்த நேரத்துல புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. அது அன்பளிப்பாகவும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. முதல்ல சொன்ன மாதிரி தெய்வங்கள் உங்களுக்கு காசு பணத்தை தரக்கூடிய காலம் இது. தெய்வ அனுகிரகம் கிடைக்குங்க. நீங்க செய்த வேண்டுதல்கள், வழிபாடு, பிரார்த்தனை இதுக்கெல்லாம் பலன் இப்ப கிடைக்க போகுதுங்க. எந்த சுபகாரியம் உங்க வீட்டுல நடக்காதான்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த சுபகாரியம் நடக்க போகுது. அதுக்கு வாய்ப்பு அதிகம்ங்க. நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் தற்காலிக குரு பெயர்ச்சி தான் என்றாலும் அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியும் கடகராசிக்கு தாங்க போவார். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய pariharam என்ன அப்படின்னு பார்த்தா, கோவில் யானைகளுக்கு உணவு கொடுங்க. அது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு பெற்று தருங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.